அன்பு வணக்கம் நண்பர்களே. நான் நந்தினி அறக்கட்டளையிலிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு லைஃப் கோச்சிங்கில் இன்றைக்கி ரெண்டாவது நாள் வீடியோ இதில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த ரெண்டாவது நாள் வீடியோவில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பண்ணுவோம். அதாவது மனுஷன் வாழ்றதுக்கு ஆதாரமான சாப்பாட்டு முறைகள். உடம்பு சரியில்லை அப்படிங்கிற கட்டத்துக்கு அடுத்து தான் லைஃப்பில் ஏதேதோ மாற்றங்கள் வரும். ஸோ அந்த இதுக்கு உண்டான அஸ்திவாரமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற முறையிலும் நம்ம பழக்க வழக்கங்களும் தான். நான் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள், நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நான் சொல்கிற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களாங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் இதை டெய்லி ஃபாலோ பண்ணுறீங்கிறது முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, காலையில் எழுந்திரிச்ச உடனே எல்லாரும் மூஞ்சி கழுவுவாங்க. அது எப்படி கழுவுவாங்கன்னா, சும்மா தண்ணி எடுப்பாங்க, அப்படியே சும்மா அப்படியே மேலே அலசுவாங்க. ஸோ இதுதான் மூஞ்சி கழுவுறன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக காலையில் தண்ணி எடுத்தீங்கன்னா, கையில் தண்ணி எடுத்து அதை கண்ணில் ஒரு 10 செகண்ட் வரைக்கும் வச்சுருங்க. கண்ணை அந்த தண்ணிக்குள்ளே முழிங்க. இதை மாதிரி ரெண்டு கண்ணில் முழிங்க. இது என்ன செய்யும்னா, உங்களுக்கு கண்ணில் ஏற்கனவே டஸ்ட்டை அதை க்ளீன் பண்ணி வெளியில் கொண்டாந்து வச்சுருக்கோம். அந்த இதெல்லாம் வந்து இது கொஞ்ச நேரம் ஒரு 10 செகண்ட் ஊற வச்சிங்கன்னா அது கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கும், கொஞ்சம் இது பண்ணி வெளியேற்றி கொடுக்கும். ப்ளஸ் உங்களோட உள் உறுப்புக்கும் இது நல்லா இதாகும். சரியா? இது ஃபஸ்ட்டு. இந்த விஷயத்தை முடிச்சதுக்கடுத்து உங்கள் உடம்புல நீங்கள் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ரெண்டாவது, நல்ல எண்ணெய். நல்ல எண்ணெய்னா எள்ளில் ஆட்டுன நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எது கிடைச்சாலும் சரி, இல்லை நீங்களாம் ஆட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த மாதிரி எண்ணெயை பல்லு தேய்க்கிறதுக்கு முன்னாடி, ஏதாவது வந்துட்டு வெறுமனே எழுந்திரிச்ச உடனே, காலையில் எழுந்திரிச்ச உடனே வாய் கொப்பளிச்சுட்டு, வாயை தண்ணி வச்சு கொப்பளிச்சுட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாயில் ஒரு 50 மில்லிக்குள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு அதை தண்ணி இப்படி கொப்பளிக்கிற மாதிரி கொப்பளிங்க. அப்படி கொப்பளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் டைமர் வச்சு கூட பண்ணுங்கள். 5 நிமிஷம் அதை மாதிரி கொப்பளிச்சுட்டு அந்த எச்சை வந்து துப்பிடுங்க. துப்புனதுன்னா சாதாரணமாக ஏதாவது வாஷ் பேஷன் அந்த மாதிரி துப்புங்க. ஏதாவது ஒரு செடி இந்த மாதிரி பச்சை இது மேலே துப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடி கருகிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்புல இருக்கிற அந்த கழிவுகளை பிரிச்செடுக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் இதை சுத்தம் பண்ணிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய எஃபெக்ட் உள்ள விஷயங்க. இது செஞ்சு பாருங்க. சரியா? இந்த நான் சொல்கிற விஷயங்கள்லாம் டெய்லி செய்யுங்க. டெய்லி செஞ்சீங்கன்னா தான் இது வந்து உடம்பு ருட்டீன் ஆகும். நான் சொல்கிற மாதிரி ஒரு 1 இயர் செஞ்சீங்க அப்படின்னா உடம்புல உள்ள எல்லா இதுவுமே, எல்லா பார்ட்ஸுமே டோட்டலாக ஆட்டோமேட்டிக்காக ரீஜென்ரேட் பண்ணிக்கிடும். சரியா? நம்ம இப்போ ரெண்டு விஷயம் சொல்லிட்டோம். ரெண்டு விஷயம் சொன்னதுக்கடுத்து அடுத்து நார்மலாக பேஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து குளிக்கிறது. குளிக்கிறது பார்த்திங்கன்னா காலையில் தண்ணி குளிக்கிறோம். சாதாரண இடத்துல முக்கால்வாசி, நம்ம நாட்டிலெல்லாம் முக்கால்வாசி நேரம் பச்சை தண்ணி தான் குளிக்கிறோம். இந்த பச்சை தண்ணியில் குளிக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, தண்ணி ஃபஸ்ட்டு எந்த இடத்துல படுதோ அந்த இடம் இல்லாமல் அடுத்த இடம் எல்லாமே சூடாகுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த இடத்த தண்ணி நீங்கள் ஊற்றுற தண்ணி வந்து பச்சை தண்ணியாக இருந்ததுன்னா அந்த இடம் கூலிங்காக இருக்கும். அந்த கூலிங்காக இருக்கிற இடத்த சூடு பண்ணுறதுக்காக உடம்பு நிறைய இடங்கள்லேருந்து சூடை உற்பத்தி பண்ணி அந்த இடத்த சூடாக்குற கொண்டு வரும். இந்த கான்செப்ட் படி நீங்கள் பெரும்பாலான லேடிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தலை குளித்தா தலை வழியாக குளித்தா ரொம்ப சிரமமாக இருக்குது, அதனால் தலை கெட்டி வச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் குளிப்போம்னு சொல்கிறாங்க. ஸோ அது பண்ணுறாங்க, 90% பேருக்கு மேலே பண்ணுறாங்க. ஆனால் நேச்சுரல் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த இடத்துல தண்ணி ஊற்றுறோமோ, இப்போது பொதுவாக சொல்கிறோமே, லேடிஸுகள் தலையை கட்டி வச்சுட்டு அதுக்கு உடம்புல மட்டும் குளிக்கிறாங்க. அப்போது இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்புல உள்ள தண்ணி ஊற்றும் போது கூலிங்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கூலிங்கை நார்மல் டிகிரி, நார்மலுக்கு உடம்புக்குன்னு ஒரு ஹீட் இருக்குது. அந்த ஹீட்டை சரி பண்ணுறதுக்கு உடம்பு வந்து எந்த பகுதியெலாம் தண்ணி படாமல் இருக்கோ அந்த பகுதியிலேருந்து சூடை அதிகமாக உற்பத்தி பண்ணி இந்த இடங்களுக்கு கொண்டு வரும். இது வந்து நேச்சுரலுங்க. ஸோ நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கோங்க. இதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, சாதாரணமாக ஜென்ஸு அப்படின்னா ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், தண்ணி தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இது எங்கே ஊற்றுறீங்கன்னா தண்ணி தலையில் ஊற்றுங்க. தண்ணி தலையில் ஊற்றுனீங்கன்னா மிச்ச இடம் சூடானாலும் அதுக்கடுத்து நீங்கள் தண்ணி ஊற்ற போகிறீங்க, அது குளிச்சிட போகிறீங்க. ஸோ இந்த மேட்ரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எப்பயுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? இப்போ நம்ம குளிக்கிறத பார்த்துட்டோம். குளிச்சுட்டு துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா டவல் யூஸ் பண்ணுவீங்க. நம்ம சொல்கிறது அதிகமாக நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, டர்க்கி டவல்னு சொல்லுவாங்க, இந்த பஞ்சு துண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பஞ்சு துண்டை யூஸ் பண்ணுங்கள். அது ஸ்வெட்டிங்கை அப்படியே கண்ட்ரோலாக ஃபுல்லாக எடுக்குது. ஸோ அதனால் டர்க்கி டவல் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறப்ப என்ன கேட்டிங்கன்னா, எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா துடைக்கும் போது மேலேருந்து இப்படி தான் கீழே தான் துடைப்பாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த தோல் மேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மயிர்கால்கள் இருக்கும். அந்த மயிர்கால்களுக்கு இடையில அழுக்கு இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ரிவர்ஸில் துண்டை வச்சு தொடங்க, கீழேருந்து மேலாக தொடங்க, உடம்புல உள்ள எல்லா பகுதியிலையுமே கீழேருந்து மேலாக தொடங்க. அப்படி தொடச்சிங்கன்னா மயிர்கால்களுக்கு அடியிலையும் நீங்கள் அதை தொடச்சி விடுற மாதிரி ஒரு இது கிடக்கும். இதை கண்டினியூ நான் சொல்கிறது எல்லாமே லைஃப்பில் ரெகுலராக பண்ண வேண்டிய ஒரு சில டிப்ஸ்.
சரி நண்பர்களே, இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம மீண்டும் சந்திப்போம். நந்தினி அறக்கட்டளைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குது, இது நல்ல விஷயமாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு நந்தினி அறக்கட்டளை டொனேட் பண்ண விரும்புனீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஸ்கேனருக்கு உங்களோட டொனேஷனுக்கு பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.